வணக்கம். சரித்திரத்தை திரும்பி பார்த்தா ரோமானியர்கள், எகிப்தியர்கள், மாயங்கள்னு எவ்ளோ பெரிய நாகரிகங்கள் எல்லாம் ம் திடீர்னு சரிஞ்சிருக்கு.
ஆமா, ஒரு தடயமே இல்லாம காணாம போயிருக்கு.
தொற்று நோய், இயற்கை பேரழிவு, அறிவு இழப்பு, சர்வாதிகாரம்னு ஏதோ ஒரு காரணம் அவங்கள வீழ்த்தியிருக்கு. நாமளும் இன்னைக்கு அதே மாதிரி சில அச்சுறுத்தல்களை சந்திச்சுட்டு தான் இருக்கோம்.
நிச்சயமா.
ஆனா நம்ம கிட்ட ஒரு புது சக்தி வாய்ந்த கருவி இருக்கு, இணையம். இது தற்செயலா உருவாக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பம். இது வந்து போன நாகரிகங்களை வீழ்த்தின அதே பிரச்சனைகளிலிருந்து நம்மள காப்பாற்றுற ஒரு பாதுகாப்பு வலையா இருக்குமா?
இந்த கேள்விதான் டேவிட் ஈகிள்மேன் எழுதின த சேஃப்டி நெட் புத்தகத்தோட மையக்கரு. இன்னைக்கு நாம அந்த புத்தகத்துல இருக்கிற முக்கியமான வாதங்களை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, தொற்று நோயிலிருந்து சர்வாதிகாரம் வரைக்கும் ஒரு ஆறு பெரிய அச்சுறுத்தல்களை இணையம் எப்படி எதிர்கொள்ளுதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாகரிகங்கள் ஏன் சரிஞ்சு போகுதுங்கிற அடிப்படை கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
சரி, அத விரிவாக பேசுவோம். முதல் அச்சுறுத்தல் தொற்று நோய்கள். வரலாறுல பெரிய அழிவுகளை ஏற்படுத்தினது போர்களோ பஞ்சங்களோ இல்ல.
இல்லவே இல்ல. கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன வைரஸ்களும் பாக்டீரியாக்களும் தான்.
கரெக்ட். ஸ்பானியர்கள் வெறும் ஒரு அறுநூறு வீரர்களோட வந்து பல மில்லியன் ஆஸ்டெக் மக்களை ஜெயிச்சாங்கன்னா நம்ப முடியுதா?
அதுக்கு காரணம் அவங்களோட ரகசிய ஆயுதம்தான், பெரியம்மா வைரஸ்.
ஆமா, ஆஸ்டெக் மக்களுக்கு அந்த வைரஸை எதிர்க்கிற சக்தி அவங்க உடம்புல இல்ல.
அதே மாதிரி பிளேக் நோய் ஐரோப்பாவோட மக்கள் தொகையில மூணுல ஒரு பங்கு காலி பண்ணிடுச்சு. இந்த மாதிரி தொற்று நோய்கள் இன்னைக்கும் நமக்கு ஒரு பெரிய பயம்தான்.
ஆமா. ஆனா இணையம் நமக்கு மூணு விதத்துல பாதுகாப்பு கொடுக்குதுன்னு இந்த புத்தகம் சொல்லுது. அதுல முதல் பாதுகாப்பு டெலிபிரசன்ஸ்.
டெலிபிரசன்ஸ், அதாவது நாம இப்போ பேசிட்டு இருக்கிற மாதிரி வீட்டிலிருந்தே வேலை பார்க்கறது, கலந்துரையாடுவது.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இது ரொம்ப சாதாரணமாயிடுச்சே.
ஆனா அதோட முக்கியத்துவம் என்னன்னா, அது மக்கள் அடர்த்தியை குறைக்குது. எந்த ஒரு தொற்று நோயும் வேகமா பரவுறதுக்கு மக்கள் நெருக்கமா இருக்கிறதா முக்கிய காரணம்.
சரி.
வீட்டில இருந்து வேலை பார்க்கும்போது அந்த நெருக்கம் குறையுது. அதனால வைரஸால அவ்வளவு சுலபமா பரவ முடியல.
இதுல இரண்டாவது பாதுகாப்பு என்ன?
அது டெலிமெடிசின்.
டெலிமெடிசின்.
ஆ
தூரத்துல இருந்தே மருத்துவ ஆலோசனை வாங்குறது.
யோசிச்சு பாருங்க, காய்ச்சல் அறிகுறி இருக்கிற நூறு பேரு ஒரே நேரத்துல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனா என்ன ஆகும்?
ஹம் நோய் இல்லாதவங்களுக்கும் அங்க நோய் தொத்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆஸ்பத்திரியே நோய் பரவுற மையமா மாறிடும்.
அதேதான். ஆனா வீடியோ கால்ல டாக்டர் கிட்ட பேசும்போது அந்த ஆபத்து இல்ல.
ஆமா. இப்போதெல்லாம் வீட்ல இருந்தே ரத்த அழுத்தம், சர்க்கரை அளவெல்லாம் செக் பண்ணி டாக்டருக்கு அனுப்புற கருவிகள் கூட வந்துடுச்சு.
சரியா சொன்னீங்க. மூணாவது பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியமானது, வேகமான கண்காணிப்பு.
அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ கணக்குப்படி ஒரு நோய் எங்க பரவுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பல வாரங்கள் ஆகும்.
ஆமா, டேட்டாலாம் சேகரிச்சு வர்றதுக்குள்ள நோய் அடுத்த கட்டத்துக்கு போயிடும்.
ஆனா கூகுள் மாதிரியான நிறுவனங்களால ஒரு குறிப்பிட்ட பகுதியில மக்கள் என்ன தேடுறாங்கன்னு வச்சு,
ஓ, உதாரணத்துக்கு சென்னையில திடீர்னு நிறைய பேர் காய்ச்சலுக்கு என்ன மருந்து அல்லது உடல் வலிக்கு வீட்டு வைத்தியம்னு தேடினா,
கரெக்ட், அங்க ஏதோ ஒரு நோய் பரவ ஆரம்பிக்குதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அரசாங்கத்தோட கணக்கு வர்றதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே இந்த முறையில நோய் எங்க பரவுதுன்னு கண்டுபிடிக்க முடியும்னு இந்த புத்தகத்துல சொல்றாங்க.
இது ஒரு தொற்று நோயை ஆரம்பத்திலே தடுத்து நிறுத்துறதுக்கு எவ்ளோ பெரிய உதவியா இருக்கும்னு யோசிச்சு பார்க்கவே முடியல.
நிச்சயமா.
சரி, தொற்று நோய்கள் கண்ணுக்கு தெரியாம பரவுது. ஆனா நம்ம அறிவும் கண்ணுக்கு தெரியாம அழிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அலெக்சாண்ட்ரியா நூலகம் மாதிரி.
ஆமா, அது அடுத்த பெரிய அச்சுறுத்தல், அறிவு இழப்பு.
அந்த மாதிரி ஒரு அறிவு பேரழிவை தடுக்க இன்டர்நெட் கிட்ட என்ன வழி இருக்கு?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அறிவை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டமோ அதை இழக்கிறது அவ்வளோ சுலபம். ஜூலியஸ் சீசர் நடத்தின ஒரு போர்ல அலெக்சாண்ட்ரியா நூலகம் எரிஞ்சு போனப்போ,
அதுல பாபிலான், ஈஜிப்ட், கிரீக்கம்னு பல நாகரிகங்களோட அறிவு பொக்கிஷங்கள் மொத்தமா அழிஞ்சு போச்சு.
அதே மாதிரி தானே ஸ்பானியர்களை மாயன் நாகரிகத்தோட ஆயிரக்கணக்கான புத்தகங்களை எரிச்சாங்க. அதனால மாயன்களோட எழுத்துக்களையும் அவங்க வானியல் அறிவையும் நாம முழுசா தெரிஞ்சுக்க முடியாம போயிடுச்சு.
ஆமா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனி நடக்காதுன்னு சொல்றீங்களா?
ஓரளவு உண்மைதான். இதுக்கு காரணம் வந்து பரவலாக்கப்பட்ட சேமிப்பு, அதாவது டிஸ்ட்ரிபியூட்டட் ஸ்டோரேஜ்.
தகவல் ஒரே இடத்துல இல்லாம பல இடங்கள்ல இருக்கிறதா?
அதேதான். இன்டர்நெட் முதன் முதல்ல ராணுவ தேவைக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. ஒரு குண்டு வீச்சுல ஒரு பகுதி அழிஞ்சு போனாலும் தகவல் தொடர்பு மத்த வழியா போகணுங்கிறதான அதோட அடிப்படை வடிவமைப்பே.
ஓ, அப்போ தகவல் பல இடங்கள்ல காப்பியா இருக்கிறதுனால?
ஆமா, இன்னைக்கு Google Books, Wikipedia, Internet Archive மாதிரி தளங்கள் எல்லா தகவல்களையும் உலகத்துல இருக்கிற பல சர்வர்கள்ல ஒரே நேரத்துல சேமிச்சு வைக்குது.
அப்போ ஒரு சர்வர் அழிஞ்சாலும்
தகவல் வேறொரு இடத்துல பத்திரமா இருக்கும்.
இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல உதாரணம் இருக்கா?
இருக்கு. மைக்கேல் ஆஞ்சலோவோட உலக புகழ் பெற்ற டேவிட் சிலை. ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் அந்த சிலையை மிக துல்லியமா த்ரீ டி லேசர் ஸ்கேனர் மூலமா டிஜிட்டல் வடிவத்துல சேமிச்சு வச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, ஒருவேளை இத்தாலியில ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்து அந்த சிலை உடைஞ்சு போனாலும் அதோட டிஜிட்டல் வடிவம் நம்ம கிட்ட என்றென்றைக்கும் இருக்கும். அறிவு இனி அழியாது.
வாவ்! அப்போ டிஜிட்டலா மாத்துறதுனால அறிவை அழிவுல இருந்து காப்பாத்த முடியுது. ரொம்ப நல்ல விஷயம். ஆனா ஒரு சுனாமியோ நிலநடுக்கமோ வரும்போது வெறும் தகவலை வச்சு என்ன பண்ண முடியும்? அந்த நேரத்துல உயிரை காப்பாத்த இன்டர்நெட் எப்படி உதவுது?
இங்க முக்கியமான விஷயமே பேரழிவை விட தகவல் வேகமா பயணிக்கிறது தான்.
தகவல் வேகமா பயணிக்கிறதா?
ஆமா, ரெண்டாயிரத்தி நாலுல இந்திய பெருங்கடல்ல சுனாமி வந்தப்போ சரியான எச்சரிக்கை அமைப்பு இல்லாததால கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இறந்தாங்க.
ஆமா, அது ஒரு பெரிய சோகம்.
ஆனா இன்னைக்கு பசிபிக் பெருங்கடல்ல அதிநவீன சுனாமி எச்சரிக்கை மையங்கள் இருக்கு.
கடலுக்கடியில வச்சிருக்கிற கருவிகள் நில அதிர்வை உணர்ந்த உடனே செயற்கைக்கோள் மூலியமா தகவல் அனுப்பிடும்.
சில மணி நேரத்துக்கு முன்னாடியே கடற்கரை மக்களுக்கு எச்சரிக்கை போயிடும். இது நிச்சயம் ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாட்டும்.
இது இல்லாம சாதாரண மக்களே நேரடி செய்தியாளர்களா மாறுற ஒரு போக்கும் இருக்கு இல்லையா?
ஆமா, ரெண்டாயிரத்தி ஏழுல கலிபோர்னியா காட்டுத்தீ வந்தப்போ டிவில வர செய்தியை விட மக்கள் ட்விட்டர்லயும் ஃபிளிக்கர்லயும் போட்ட தகவல்கள் தான் ரொம்ப வேகமாவும் துல்லியமாவும் இருந்துச்சு.
ஆமா, ஒவ்வொரு தெருவுல இருந்தும் மக்கள் நேரடி நிலவரங்களை பகிர்ந்தாங்க.
ஆனா இதுல ஒரு ஆபத்து இருக்குமே. மக்கள் ட்விட்டர்ல தகவல் போடுறது வேகமா இருக்கலாம், ஆனா அதுல வதந்திகளும் பொய்யான தகவல்களும் பரவ வாய்ப்பு அதிகம் இல்லையா?
நல்ல கேள்வி.
ஒரு பேரழிவு நேரத்துல இது இன்னும் பெரிய குழப்பத்தை உண்டாக்காதா?
அந்த ஆபத்து நிச்சயம் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்து ஹைட்டி நிலநடுக்கத்தின் போது அதுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வை கண்டுபிடிச்சாங்க. உஷாஹிதி அப்படின்னு ஒரு இணையதளத்தை பயன்படுத்தினாங்க.
உஷாஹிதி.
ஆமா, ஸ்வாஹிலி மொழியில சாட்சின்னு அர்த்தம். மக்கள் தங்களுக்கு எங்க என்ன உதவி தேவைன்னு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புனா போதும், அது ஒரு ஆன்லைன் வரைபடத்துல பதிவாயிடும்.
ஓ, அப்போ இந்த இடத்துல மருத்துவ உதவி தேவை, இங்கே தண்ணீர் இல்லைன்னு மீட்பு குழுக்களுக்கு துல்லியமா தெரிஞ்சிடும்.
அதேதான். வதந்திகளை விட உண்மையான தேவைகள் அதிகமா பதிவானதால மீட்பு குழுக்களால சரியான இடத்துக்கு சரியான நேரத்துல போக முடிஞ்சது.
சரி, நாம இப்போ நாலாவது அச்சுறுத்தலுக்கு வருவோம், சர்வாதிகாரம். சர்வாதிகாரிகள் எப்போதுமே தகவலை கட்டுப்படுத்துறது மூலமா தான் அவங்க ஆட்சியை தக்க வச்சுப்பாங்க.
ஆமா, சோவியத் யூனியன்ல ஸ்டாலினுக்கு பிடிக்காத தலைவர் ட்ராட்ஸ்கியோட புகைப்படத்தையே வரலாற்றிலிருந்து அழிச்சிட்டாங்க.
ஆமா, லெனின் பக்கத்துல நின்னுட்டு இருந்த ட்ராட்ஸ்கி அடுத்த பதிப்பு புத்தகத்துல காணாம போயிடுவார். வரலாற்றே அவங்களுக்கு ஏத்த மாதிரி திருத்தி எழுதுவாங்க.
ஆனா இன்டர்நெட் காலத்துல இது ரொம்ப கஷ்டம். இதுக்கு ஒரு காரணம் ஸ்ட்ரைசாண்ட் விளைவு.
ஸ்ட்ரைசாண்ட் எஃபெக்ட். அது என்ன ஸ்ட்ரைசாண்ட் விளைவு? பேர் வித்தியாசமா இருக்கே.
பாடகி பார்பரா ஸ்ட்ரைசாண்ட் தன்னோட வீட்டை புகைப்படம் எடுத்த ஒரு போட்டோகிராஃபர் மேல வழக்கு போட்டு அந்த புகைப்படத்தை இணையத்திலிருந்து நீக்க முயற்சி செஞ்சாங்க.
சரி.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த புகைப்படத்தை வெறும் ஆறு பேர் தான் பார்த்திருந்தாங்க. ஆனா இந்த செய்தி வந்ததும் அடுத்த மாசமே நாலரை லட்சம் பேர் அந்த புகைப்படத்தை பார்த்தாங்க.
அதாவது ஒரு தகவல் நீங்க எவ்வளவு மறைக்க முயற்சி செய்றீங்களோ அது அவ்வளோ வேகமா பரவும்.
அதேதான். ஒரு புகைப்படத்தை இன்டர்நெட்ல இருந்து முழுசா அழிக்கிறது கிட்டத்தட்ட முடியாத காரியம். எங்கேயாவது ஒரு காப்பி இருந்துகிட்டே இருக்கும்.
இது இல்லாம மக்கள் போராட்டத்துக்கும் இன்டர்நெட் பெரிய அளவுல உதவுது இல்லையா? அரபு வசந்தம் மாதிரி.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல துனிஷியா, ஈஜிப்ட்ல நடந்த அரபு வசந்த போராட்டங்கள் ஃபேஸ்புக், ட்விட்டர் மூலமா தான் ஒருங்கிணைக்கப்பட்டது. மக்கள் அவங்க போராட்டங்களை உலகத்துக்கு நேரடியா ஒளிபரப்புனாங்க. இதை ட்விட்டர் புரட்சினே சொன்னாங்க.
ஆனா இதுலயும் ஒரு கேள்வி இருக்கு.
அரசாங்கங்கள் இப்ப உஷாராயிட்டாங்க இல்லையா? ஒரு போராட்டம் ஆரம்பிச்சதும் மொத வேலையா இன்டர்நெட்டே நிறுத்திடுறாங்களே.
நிறுத்துறாங்க. ஆனா அப்படி இன்டர்நெட்டை நிறுத்துறது அவங்களுக்கே பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. வங்கி சேவைகள், வர்த்தகம்னு எல்லாமே முடங்கிடும்.
அதனால ரொம்ப நாளைக்கு அவங்களால இன்டர்நெட்டை நிறுத்த முடியாது.
ஆமா, அது மட்டும் இல்லாம விக்கிலீக்ஸ் மாதிரி தளங்கள் அரசாங்க ரகசியங்களை வெளியிடுறது அரசாங்கங்களை இன்னும் வெளிப்படத்தன்மையோட செயல்பட வைக்குது. நாம பாக்குறோங்கிற உணர்வே அவங்களுக்கு ஒரு விதமான கட்டுப்பாட்டை கொடுக்குது.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே நேரடியான தீர்வுகள். ஆனா வள பற்றாக்குறைங்கிறது ஒரு பெரிய பொருளாதார சுற்றுச்சூழல் பிரச்சனை. இதுல இன்டர்நெட் மாதிரி ஒரு தகவல் தொழில்நுட்பத்துக்கு என்ன பங்கு இருக்க முடியும்?
இது ஒரு தற்செயலான நன்மைன்னு தான் சொல்லணும். புத்தகம் இது அழகா விளக்குது. இணையம் அணுக்களை, அதாவது ஆட்டம்ஸை விட பிட்டுகளை, அதாவது பிட்ஸை நகர்த்துவதில் சிறந்தது.
புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
யோசிச்சு பாருங்க, முன்னாடி ஒரு பாட்டு கேட்கணும்னா ஒரு பிளாஸ்டிக் கேசட் அல்லது சிடி வாங்கணும். அதுக்கு ஒரு கடைக்கு போகணும். இப்போ
இப்போ ஒரு கிளிக்ல அந்த பாட்டோட பிட்ஸ், அதாவது டிஜிட்டல் தகவல் நம்ம போனுக்கு வந்துடுது.
ஆமா, அந்த பிளாஸ்டிக், அதை எடுத்துட்டு போன வண்டி, அந்த பயணம், அந்த அணுக்கள் எல்லாமே காணாம போயிடுச்சு. இதுக்கு பேர் தான் டீமெட்டீரியலைசேஷன்.
வாவ், இப்படி யோசிச்சு பார்க்கல. அப்ப புத்தகங்கள், சினிமா, செய்தித்தாள் எல்லாமே இதுக்குள்ள அடங்கும். இதனால காகிதம், பிளாஸ்டிக், போக்குவரத்துன்னு நிறைய வளங்கள் சேமிக்கப்படுது.
கண்டிப்பா. வீட்ல இருந்து வேலை பார்க்கறது பெட்ரோல் பயன்பாட்டு குறைக்குது. ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, ஆன்லைன்ல பொருள் வாங்குறது ஒவ்வொருத்தரும் தனித்தனியா கடைக்கு போறதை விட தொண்ணூறு சதவீதம் குறைவான எரிபொருளை தான் பயன்படுத்துதாம்.
இது எப்படி? டெலிவரி வண்டியும் ஓடுதானே?
ஆனா ஒரு டெலிவரி வண்டி நூறு வீடுகளுக்கு பொருளை கொண்டு போகுது. நூறு கார்கள் ஒரே கடைக்கு போறதை விட இது ரொம்ப திறமையானது.
சரிதான்.
யூபிஎஸ் டெலிவரி நிறுவனம் அவங்க ட்ரக்கு இடது பக்கம் திரும்புறதையே குறைக்கிற ஒரு மென்பொருளை பயன்படுத்துறாங்களாம்.
எதுக்கு?
ஏன்னா இடது பக்கம் திரும்பும்போது எதிரே வர்ற வண்டிக்காக காத்திருக்கணும். அதனால எரிபொருள் வீணாகும். இதை தவிர்த்தது மூலமாவே அவங்க மில்லியன் கணக்கான கேலன் எரிபொருளை சேமிச்சிருக்காங்க.
நம்பவே முடியல. சின்ன சின்ன மாற்றங்கள் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. சரி, நாம கடைசி அச்சுறுத்தலுக்கு வருவோம். ஒரு சமூகம் அதுக்கு வர்ற புது புது பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியாதப்போ வீழ்ச்சி அடையுது. இதுக்கு இன்டர்நெட் எப்படி உதவ முடியும்?
இது ரெண்டு வழிகள்ல நடக்குது. ஒன்னு கூட்டு முயற்சி, கிரவுட் சோர்சிங். ரெண்டாவது கல்வியை ஜனநாயகப்படுத்துறது.
கூட்டு முயற்சிக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. ஃபோல்டட்னு ஒரு விளையாட்டு இருக்கு. அதுல புரதங்கள் எப்படி சிக்கலா மடியுதுங்கிற ஒரு அறிவியல் புதிரை வச்சாங்க.
ஒரு நிமிஷம், விளையாட்டுன்னு சொல்றீங்க, இது ஏதோ பெரிய விஞ்ஞானிகளுக்கான விஷயமாச்சே.
அதுதான் இங்க ஆச்சரியமே. சூப்பர் கம்ப்யூட்டர்களால பல வருஷமா தீர்க்க முடியாத அந்த புதிரை ஆயிரக்கணக்கான சாதாரண மக்கள் ஒரு வீடியோ கேம் மாதிரி விளையாடி சில வாரங்கள்லே தீர்த்துக்காங்க.
பிரமாதம். ஒரு தனிப்பட்ட மூளையை விட ஒரு கூட்டு அறிவு எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு இது காட்டுது. அடுத்தது கல்வி.
முன்னாடி நல்ல கல்விங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைச்சது.
ஆனா இன்னைக்கு உலகத்துல எந்த மூலையில இருக்கிற ஒரு குழந்தையும் கான் அகாடமி, எம்ஐடியோட ஆன்லைன் கோர்ஸ்கள் மூலமா உலகத்தோட சிறந்த கல்வியை இலவசமா பெற முடியும்.
இது இதுவரைக்கும் பயன்படுத்தப்படாம இருந்த கோடிக்கணக்கான மூளைகளோட திறனை வெளிக்கொண்டு வரும்.
ஆமா, ஒரு நாட்டோட உண்மையான செல்வம் அதோட மனித மூலதனம் தான் ஆடம் ஸ்மித் சொன்னார். இதுவரைக்கும் வீணடிக்கப்பட்ட அந்த மூலதனத்தை இணையம் இப்போ தட்டி எழுப்புது. இது நம்ம எதிர்கால பிரச்சனைகளை தீர்க்க மிகப்பெரிய அளவுல உதவும்.
சரி, அப்போ நாம எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் தப்பிச்சிட்டோமா? எல்லாம் பாதுகாப்பாயிடுச்சா? இனிமே நாகரிகத்துக்கு எந்த சரிவும் வராதா?
இல்ல, அதுதான் இந்த புத்தகத்தோட முக்கியமான எச்சரிக்கை. நாம பழைய அச்சுறுத்தல்களுக்கு ஒரு பாதுகாப்பு வலைய பின்னிட்டோம். ஆனா இப்போ அந்த வலையே அறுந்து போனா என்ன ஆகுங்கிற ஒரு புதிய பெரிய அச்சுறுத்தல் உருவாகியிருக்கு.
அதாவது இணையமே செயலிழந்து போறது.
ஆமா, அது நாலு வழிகள்ல நடக்கலாம்னு ஆசிரியர் சொல்றார். ஒன்னு, சைபர் போர், சைபர் வார்ஃபேர்.
நாடுகளுக்கு இடையேயான போர்கள் கணினிகள் மூலமா நடக்கிறது.
ஆமா, ஒரு நாட்டோட மின்சார கட்டமைப்பு, வங்கி அமைப்பு எல்லாத்தையும் ஒரு வைரஸ் மூலமா முடக்கிடலாம். ரெண்டாவது வழி, கடலுக்கடியில இருக்கிற கேபிள்கள் துண்டிக்கப்படுறது.
நம்மளோட தொண்ணூத்தொன்பது சதவீதம் இன்டர்நெட் போக்குவரத்து இந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள்கள் வழியாதான் நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, சில இடங்கள்ல இந்த கேபிள்கள் எல்லாம் ஒன்னா சேரும். அந்த இடங்களை தாக்குறது ரொம்ப சுலபம்.
மூணாவது,
அரசாங்கமே இன்டர்நெட்டை முடக்கிறது. ஒரு நெருக்கடி வந்தா இன்டர்நெட் கில் ஸ்விட்ச் மூலமா அரசாங்கமே இணையத்தை நிறுத்திடலாம். இரண்டாயிரத்தி பதினொன்னுல எகிப்துல இதை செஞ்சாங்க.
நாலாவது தான் ரொம்ப பயங்கரமானதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு பெரிய சூரிய புயல். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தொன்பதுல கேரிங்டன் நிகழ்வுன்னு ஒன்னு நடந்துச்சு. அது ஒரு பிரம்மாண்டமான சூரிய புயல். அப்போ இருந்த தந்தி வயர்களையே அது தீப்பற்றி எரிய வச்சது.
அதே மாதிரி ஒரு புயல் இன்னைக்கு வந்துச்சுன்னா
நம்மளோட மின்சார அமைப்புகள், செயற்கைக்கோள்கள், கம்ப்யூட்டர்கள்னு எல்லாத்தையும் உருக்கிடும். நம்மளோட முழு டிஜிட்டல் உலகமும் ஒரே நொடியில காணாம போயிடும்.
அப்ப இதோட அர்த்தம் என்ன? ஒரு பக்கம் இணையம் நம்ம நாகரிகத்தை காப்பாத்துற ஒரு அற்புதமான கருவியா இருக்கு. ஆறு பெரிய ஆபத்துகளுக்கு எதிரா ஒரு பாதுகாப்பு வலைய கொடுக்குது.
இன்னொரு பக்கம் நாம முழுசா அந்த வலைய சார்ந்திருக்கோம். அதை அருந்துட்டா என்னாகுங்கிற ஒரு புது பயம் நமக்கு வந்திருக்கு.
இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
இதுக்கு ஆசிரியர் ஒரு இறுதி ஆலோசனையை முன்வைக்கிறார். எப்படி மின்சாரத்தை மறுபடியும் உருவாக்குறது, ஒரு கம்ப்யூட்டரை எப்படி செய்யறது, இணையத்தை எப்படி திரும்பவும் கட்டமைக்கிறதுங்கிற அடிப்படை அறிவை அச்சிடப்பட்ட புத்தக வடிவத்துல,
ஒரு ஒரு பேக்கப் மாதிரி.
ஆமா, நார்வேல இருக்கிற உலகளாவிய விதை பெட்டகம் மாதிரி இணையத்துக்கான ஒரு விதை பெட்டகம் உருவாக்கி எங்கேயாவது ரொம்ப பாதுகாப்பா வைக்கணும்.
அடுத்த முறை உங்க இன்பாக்ஸ்ல நூத்துக்கணக்கான மெயில்களை பார்த்து நீங்க சலிப்படையும் போது, இல்லனா உங்க போன்ல இன்டர்நெட் மெதுவா வேலை செய்யும் போது கோபப்படுறதுக்கு பதிலா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த தொழில்நுட்பம் அதோட எல்லா குறைகளோடும் ஒருவேளை நம்ம நாகரீகத்தையே காப்பாத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பாதுகாப்பு வலையா இருக்கலாம்.
ஆமா, அந்த சிந்தனையுடன் உங்களை விட்டுச் செல்கிறோம்.